Thiran workbookல ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாவது பாடம் இணைப்பு சொல். இது எட்டாவது திறன் ஒர்க் புக்கில் தமிழ் ஒர்க் புக்கில் இருக்கிற பாடம். ஸோ பார்க்கலாமா? இது வகுப்பு நிலை திறன்களில் இருக்குது. பின்வரும் இரு தொடரை பொருத்தமான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி ஒரே தொடராக மாற்றுக. இதில் இணைப்புச் சொல் என்பது ஆனால், அதனால், எனவே, ஏனெனில் இந்த வார்த்தைகள்லாம் வந்தால் இது இணைப்பு சொல். ரெண்டு சென்டென்ஸை ஒன்றா மாற்றணும் அப்படின்னா இந்த இணைப்புச் சொல்லை நாம் பயன்படுத்துவோம். நிலா நன்றாக பாடுவாள், அவளுக்கு நடனமாடத் தெரியாது. முதல்ல பாடுவாள்னு புகழ்ந்துட்டு அடுத்து நடனமாட தெரியாதுன்னு சொல்கிறதால இந்த இடத்துல நாம் என்ன பண்ணணும்? ஆனால் என்று எழுத வேண்டும். ஸோ ஃபுல் ஸ்டாப் எடுத்துட்டு கமாவை போடுங்க, ஆனால் அப்படின்னு சேர்த்து எழுதுங்க. எழுதியாச்சா? நிலா நன்றாக பாடுவாள், ஆனால் அவளுக்கு நடனம் ஆடத் தெரியாது. மழை பலமாக பெய்தது, வெள்ளம் வந்தது. மழை பலமாக பெய்தது, அதனால் வெள்ளம் வந்தது. ஃபுல் ஸ்டாப் எடுத்துட்டு கமா போட வேண்டும். அதனால் என்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும். வாசு கடினமாக உழைத்தான், எனவே வாழ்வில் உயர்ந்தான். மிதிலா அமைதியாக இரு, ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். இங்க என்ன வரணும்? ஏனெனில் மிதிலா அமைதியாக இரு, ஏனெனில் ஆசிரியர் பாடம் நடத்துகிறார் என்பது சரியான விடை. தேவைப்படுற இடத்துல பாஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் போட்ட வீடியோக்கள், திறன் வீடியோக்கள் அனைத்தும் வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 100க்கும் மேற்பட்ட வீடியோக்கள், திறன் வீடியோக்கள் மட்டுமே இருக்குது. இது 6, 7, 8ஆம் வகுப்பு அனைத்து வகுப்புகளுக்கும் தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் 3 பாடங்களுக்கும் திறன் வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து பார்க்கலாமா? இது ஒரு சூப்பரான கதை. நாங்கள் படிக்க வேண்டிய கதை. என்ன அப்படின்னா, இணைப்புச் சொற்களை பயன்படுத்தி கதையை நிறைவு செய்க. எனவே, ஆனால், எனினும், உடனே, ஆகவே. இதில் ஃபில் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு விவசாயி, ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவரின் மகன்கள் இருவரும் சோம்பேறிகள். விவசாயி அவர்களுக்கு பலமுறை அறிவுரை கூறினார். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. ஒரு நாள் விவசாயி நோய்வாய்ப்பட்டார். எனவே அவரால் வயலுக்கு செல்ல முடியவில்லை. அவர் தன் மகன்களை அழைத்து, வயலில் புதையல் இருக்கிறது, அதை தோண்டி எடுங்கள் என்றார். உடனே இருவரும் வயலுக்கு சென்றனர். ஆனால் எங்கும் புதையல் இல்லை. எனினும் அவர்கள் வயல் முழுவதும் தோண்டினார்கள். ஆகவே நிலம் பண்பட்டது. அந்த ஆண்டு நல்ல விளைச்சல் கிடைத்தது. அப்போதுதான் அவர்களுக்கு புதையலின் உண்மையான பொருள் தெரிந்தது. சூப்பரான கதை இல்லை? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அத்தோட கமெண்ட்ல போய் லைக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த பாடம் என்ன அப்படின்னா நிறுத்தற்குறிகள். சார் இதை எப்போ சார் நடத்துவீங்க? அடுத்த வீடியோவில் நடத்த போகிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.